Hi friends, welcome back our channel. ஒரு முக்கிய தகவலுங்க. பேரளம் காரைக்கால் ரயில் பாதை கிட்டத்தட்ட ஒம்பது மாதங்கள் ஆக போகிறது. அதாவது ம பிப்ரவரி முடிஞ்சு மார்ச் வந்தால் கிட்டத்தட்ட ஒம்பது மாதங்கள் ஆக போகிறது. ஆனால் இன்னும் ரயில் போக்குவரத்து, அதாவது இன்னும் பயணிகள் ரயில் போக்குவரத்து இயக்கப்படவில்லை. ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக வந்து நம்ம நிறைய நம்ம காணொலி பண்ணிட்டோம். திருப்பி நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் இருபத்தி ரெண்டு பிசி இன்ஸ்பெக்ஷன், இருபத்தி நாலு சிஆர்எஸ்ஸு. சிஆர்எஸ் முடிஞ்சு ஜூலை ரெண்டாந்தேதி ரயில்வே போர்டு வந்து பேரளம் காரைக்கால் இடையே பயணிகள் போக்குவரத்து உடனடியாக இயக்கலாம் என்பதை ரயில்வே போர்டு ஆல்ரெடி தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் என்ன காரணம்னு தெரியல, ரயில் இயக்கலை. இப்போ கூட நீங்கள் சாட் ஜிபிடியை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பேரளம் காரைக்கால் திறந்துபட்டா திறந்தாச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பதாந்தேதி திறந்தாச்சு. ஆக்சுவலாக ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பதாந்தேதி சிறப்பு ரயில் மட்டும் இயக்குனாங்க. எதுனா வேளாங்கண்ணி திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு ரயில் இயக்குனாங்க. செப்டம்பர் அஞ்சாந்தேதியோட அந்த வண்டியும் முடிஞ்சிடுச்சு. அதுக்கு எல்லாம் விழா வச்சு கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் அந்த ரயிலை திருப்பி இந்த ரயிலை இயக்கணும்னு பார்த்தா இயக்கலை. திருப்பியும் ஆக ஆகஸ்ட்டு போய் செப்டம்பர், நவம்பர், டிசம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகூர் கந்தூரி விழாவை முன்னிட்டு திருப்பியும் அதே ரயிலை இயக்குறாங்க. சென்னை எழும்பூர்லேருந்து வேளாங்கண்ணிக்கும் விழுப்புரத்துலேருந்து நாகப்பட்டினமுக்கு சிறப்பு ரயில் இயக்குனாங்க. மெமு சிறப்பு ரயில் இயக்குனாங்க. அது அதோடு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த பாதைக்கு இனிய நாள் வரைக்கும் ரயில் சேவை இயக்கலை. சிறப்பு ரயிலை மட்டும் இயக்கிட்டு பேருக்குன்னு இயக்கிட்டு ரயில்வே இந்த இந்த பாதையை இப்படி பண்ணிக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜூலை ரெண்டாந்தேதி ரயில்வே போர்டு ஒப்புதல் கொடுத்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா பேரளம் காரைக்கால் இடையே சரக்கு போக்குவரத்தை உடனடியாக துவங்குறாங்க. அதெல்லாம் எந்த டிலேயும் கிடையாது, எந்த டிலேயும் கிடையாது. சரக்கு போக்குவரத்து திருவாரூர் வழியாக போனதை இப்படி திருப்பிட்டாங்க. ரெண்டாவது, இது பயணிகளை இயக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கூடுதல் டிஸ்டர்பன்ஸ் வரும், உங்களுக்கு டிராஃபிக் ஆகும். அந்த டிராஃபிக் வந்துச்சுன்னா இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காரைக்காலில் ஆரம்பிக்குது அப் டு உங்களுக்கு பேரளம் வரைக்கும் ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. பேரளம் வரைக்கும் ஒன்றும் கிடையாது. வண்டியை அடிச்சு நவுத்திட்டு வந்துட்டு இருப்போம். பேரளத்துக்கு அப்புறமானா அதுவும் இப்போ பிரச்சனை கிடையாது. காலைல பயணிகள் போக்குவரத்து அந்த அளவுக்கு இல்லை. எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மயிலாடுதுறையிலேருந்து சிதம்பரம் போகிற பாதையில் மட்டும்தான் இந்த மாதிரி கூடுதல் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதாவது டிராஃபிக் இருக்கும். அதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க எனக்கு இப்போ திடீர்னு இப்போ ரயில்வே முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவங்க சிறப்பு ரயில் இயக்குவாங்க, அவ்வளோதான். திருப்பி என்ன பண்ணுறாங்க, சிறப்பு ரயிலை முடிச்சுட்டு அப்படியே உட்காந்துருவாங்க. ஸோ இப்படியெல்லாம் காலம் கடந்து நிரந்தர ரயில் சேவை எல்லாம் இயக்கவும் என்று எதிர்பார்த்த பேரளம் காரைக்கால் ரயில் பாதை பாதையில் சரக்கு சரக்கு போக்குவரத்து நிரந்தரமாக இயங்கிட்டு இருக்கு. பயணிகள் போக்குவரத்து சிறப்பு ரயிலாக இயக்குறாங்க. ஸோ இப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா வருகிற பதினேழு ஒன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நாகப்பட்டினத்தில் முழு அடைப்பு. ஏன்னா நாகப்பட்டினத்தில் இன்னிய நாள் வரைக்கும் ஒரு முழுமையான ரயில் சேவை இல்லை. அங்கே ஒன்லி ஃபார் குட்ஸு மட்டும்தான் அதிகமாக இருக்குது. இதை காரணம் வச்சு சில ரயில்கள்லாம் கேட்டிருக்காங்க. கம்பன் விரைவு ரயிலை திருப்பணும், மும்பை எல்டிடி திருப்பணும், அதே போல் பெங்களூர் வழியை திருப்பணும், இதெல்லாம் கூடிய இதெல்லாம் வந்து ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் ரூட்டில் இயக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சு அதை தீர்மானிக்க அதை வந்து தெற்கு ரயில்வே டிலே பண்ணுறாங்க. உடனடியாக இந்த பாதையை திறந்து பயணிகள் போக்குவரத்து இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து வருகிற பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நாகப்பட்டினத்தில் முழு அடைப்பு, கடை அடைப்பு மற்றும் ரயில் மறியலும் நடைபெறப் போகிறது என்ற செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். பார்ப்போம். ஏன்னா தேர்தல் வரும்போது கண்டிப்பாக இந்த பாதையை திறக்காமலாம் இருக்க முடியாது. கண்டிப்பாக திறப்பாங்க, சீக்கிரமாக திறந்து. ஏன்னால் மார்ச் ஆறாம் தேதி சனிப்பெயர்ச்சி விழா துவங்கப்பட இருக்கிறது. அதுக்கு உங்களுக்கு ஆந்திராவிலேருந்து நிறைய பேர் வருவாங்க, Karnataka most of the peoples வந்து சனிப்பெயர்ச்சிக்கு நிறைய பேர் வருவாங்க. அதுக்கு முன்பாக பாதையை திறந்தாதான் அவங்க ரிசர்வேஷன் பண்ணி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக, ரயிலை அதிகமாக பயன்படுத்த முடியும். ஸோ அதை மனதில் வைத்து கொண்டு தான் இயக்கணும் என்பது நம்ம எல்லாமே கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் நம்ம ஒரு கோரிக்கை வச்சா தெற்கு ரயில் ஒரு கோரிக்கை வைப்பாங்க. என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அப்போது சிறப்பு ரயில் தூசி தட்டி சிறப்பு ரயிலை இயக்கி அதோட வேலையை முடிச்சிடுவாங்க. ஸோ இப்படியே சிறப்பு ரயில் இந்த பாதைக்கு மட்டும் என்னென்னா சிறப்பு ரயில் சிறப்பு ரயில்னு சொல்லி இந்த பாதையை கண்டுக்காமல் இருக்காங்க. ஆக்சுவலாக ரயில்வே போர்டு எப்போவோ ஒப்புதல் கொடுத்தாச்சு. ஆனால் தெற்கு ரயில்வே கேட்டால் நீங்கள் ரயில்வே போர்டை கேட்கணும்னு அவங்க ஒரு ரீசன் சொல்கிறாங்க. ரயில்வே போர்டு நாங்கள் அமிச்சாச்சு, நீங்கள் இயக்கிக்க வேண்டியதான்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். இந்த இதில் கண்டிப்பாக கண்டிப்பாக மார்ச் ஒன்றாந்தேதியோ இல்லை இருபத்தெட்டாந்தேதியோ துவங்கு துவங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லதே நடக்கும் என நம்புவோம். ஸோ இந்த இதெல்லாம் இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.